I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். France இல் 2025 பிப்ரவரியில் நுகர்வுப் பொருட்களின் விலைகள் 0.8% அதிகரித்துள்ளது. இது நுகர்வோர் விலைகளின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. 2025 விலை அதிகரிப்பு வீதம் 1% விட குறைவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பிப்ரவரி 2025 மின்சார கட்டணம் 15% குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பின்னர் இது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. France இல் எரிவாயு விலைகள் அதிகரித்து வருகின்றன. இது மின்சார விலைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகள் 2025 குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படாது என்றும் எதிர்பார்ப்பு உள்ளது. புகையிலை விலைகள் 2025 4.5% அதிகரிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சேவை கட்டணங்கள் ஓராண்டுக்கு 1% அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. France இல் வேலையில்லா விகிதம் அதிகரிக்கும் நிலையில் இந்த விலை அதிகரிப்புகள் மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. 2025 முதல் நடைமுறைக்கு வரும் முக்கிய மாற்றங்கள் பற்றிய அறிவித்தல் வெளியாகியுள்ளது. France இல் விமான டிக்கெட் வரி மார்ச் 1 தேதி முதல் அதிகரிக்கின்றது என அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. டிக்கெட்டுகளில் ஓரிடத்துக்கான வரி ஐரோப்பாவில் எக்கனாமிக் கிளாஸ் டிக்கெட்டுகள் 2.63 யூரோவில் இருந்து 7.40 யூரோவாக உயர்வடைகிறது. ஐரோப்பாவுக்கு வெளியில் உள்ள இடங்களுக்கு பயணிக்கும் பொழுது வரி முறையே 15 இருந்து 40 யூரோவாக உயர்வடைகிறது. பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு வருமான வரி வீத அட்டவணை 1.8% உயர்கிறது. இந்த நடவடிக்கை ஆண்டு வருமான அறிக்கை பரப்புதல் பிரச்சாரத்திற்கு பொருந்துகிறது. இந்த மாற்றங்கள் 2025 ஆண்டின் நிதி மற்றும் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France இல் மருத்துவமனைகளில் வாகனங்கள் நிறுத்துமிடங்களில் விதிக்கப்படும் கட்டணங்கள் காரணமாக நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். இது தொடர்பாக சரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படல் வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் இருந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. France இல் பல மருத்துவமனைகளில் கார் நிறுத்துமிடங்கள் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன. இது நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு மேலதிக செலவாக அமைந்திருக்கின்றது. இந்த கட்டணங்கள் அறவிடப்படுவது காரணமாக நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மருத்துவமனைகளுக்கு செல்வதில் தடை ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து பொதுமக்கள் கவலை தெரிவித்திருக்கின்றனர்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷபேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8 ரூகாய் Paris 10 லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
France பிரதமர் பிரான்சுவா பைரோ ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த சீர்திருத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றும் வருகின்றன. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்டு போனால் அதற்கு மக்கள் வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் ஒரு வழியாக அமையும் என்று பிரதமர் பிரான்சுவா பைரோ கூறியுள்ளார். இந்த தகவல் பிப்ரவரி 27ஆம் தேதியன்று வெளியான லூ பிகாரோ பத்திரிகைக்கு பிரதமர் பைரோ வழங்கிய செவ்வியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்ற சில தொழிலாளர் அமைப்புகள் பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேச்சுவார்த்தைகளில் பங்கு பெற்றிய இந்த அமைப்புகளுக்கு பிரதமர் பிரான்சுவா பைரோ அனுப்பியிருந்த கடிதத்தில் உள்ள கட்டுப்பாடுகள் காரணமாகவே குறிப்பிட்ட அமைப்புகள் வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இஸ்ரேல் குடியுரிமை உடைய பணைய கைதியொருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பினரால் பணைய கைதியாக பிடித்து வைத்திருந்த France இஸ்ரேல் குடியுரிமை உடைய ஓஆட் யஹலோமி என்பவர் கொல்லப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நாட்டுக்குள் ஹமாஸ் அமைப்பினர் புகுந்து 2023 அக்டோபர் 7ஆம் தேதி பெரும் தாக்குதல் மேற்கொண்டார்கள். அப்பொழுது ஹமாஸ் அமைப்பினரால் பலர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னர் அமைதி பேச்சுவார்த்தைகளின் பொழுது கைதிகள் பரிமாற்றம், பணைய கைதிகள் விடுவிப்பு என்பன நடைபெற்று வந்தன. பணைய கைதிகள் சிலர் விடுவிக்கப்பட்டனர். ஆயினும் பணைய கைதிகளாக்கப்பட்டவர்களில் சிலர் கொலையுண்டனர். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று France இஸ்ரேல் குடியுரிமையுடைய ஓஆட் யஹலோமி என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பணைய கைதியாக்கப்பட்டவர்களில் ஓஆட் யஹலோமியும் அவரது 12 வயதுடைய மகனும் இருந்தார்கள். மகன் நவம்பர் 27, 2023 அன்று முதலாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் பொழுது விடுவிக்கப்பட்டிருந்தார். ஒஹாட் யஹலோமி மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அனுதாபம் தெரிவித்துள்ளார். வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். பாரிஸில் 3 செல்ல பிராணிகள் நாய்கள் காணாமல் போனமை பற்றி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற விவசாய கண்காட்சி Paris நகரத்தில் நடைபெற்று வருகிறது. இங்கு விலங்குகளும் காட்சிப்படுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. அந்த வகையில் காட்சிக்கூடத்தில் நின்ற விலை உயர்ந்த 3 செல்ல பிராணிகள் காணாமல் போய்விட்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஓரேலோவா மாவட்டத்தை சேர்ந்த செல்ல பிராணிகள் விற்பனையாளர் Paris விவசாய கண்காட்சியில் காட்சிப்படுத்தியிருந்த செல்ல பிராணிகளை திருட்டு போயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெக்சான், ஜெர்மன் செஃபார்ட் ஆகிய இரு இனங்களை சேர்ந்த செல்ல பிராணிகள் திருடப்பட்டிருப்பதாகவும் அவற்றின் பெறுமதி 30,000 யூரோ எனவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris La Gaîté Lyrique கலாசார மையத்தில் இருந்து குடியேற்றவாசிகள் வெளியேற மறுக்கின்றார்கள். கடந்த 80 நாட்களுக்கு மேலாக இவர்கள் இந்த கலாசார மையத்தை முடக்கியிருக்கின்றனர். 2024 டிசம்பர் மாதத்தின் ஆரம்பத்தில் 300 வரையான குடியேற்றவாசிகள் Paris La Gaîté Lyrique கலாசார மையத்தை ஆக்கிரமித்தனர். பின்னர் மேலும் சிலர் அங்கு திரண்டார்கள். இப்பொழுது மண்டபத்தில் 440 பேர் வரை தங்கியுள்ளனர். இங்கு பெரும் சுகாதார சீர்குலைவு ஏற்பட்டுள்ளது. இந்த கலாசார மையத்தில் நடைபெற வேண்டிய நிகழ்ச்சிகள் ரத்தாகியுள்ளன. இதனால் பெரும் பண நட்டம் இந்த மையத்திற்கு ஏற்பட்டுள்ளது. தங்கியிருப்பவர்களை வெளியேற்ற பல நடவடிக்கைகள் போலீசார் மேற்கொண்ட பொழுதிலும் அவை எவ்விதத்திலும் பலன் அளிக்கவில்லை. அதேவேளை அகதிகளுக்கிடையே அங்கு மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. ஒருவருக்கு ஒருவர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
பிப்ரவரி 21ஆம் தேதி அங்கு தீ பரவி இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அகதிகளை வெளியேற்ற கெய்தே லிரிக் நிர்வாகம் பிப்ரவரி 27 வியாழக்கிழமை அன்று போலீசாரின் உதவியை மீண்டும் கோரியிருக்கின்றது. உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry, La Chapelle.